அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இந்தியாவையும் இந்திய பிரதமரையும் இந்தியாவிற்குள்ளேயே குறை கூறிக்கொண்டு சமூக வலைதளங்களில் புரளிகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்தியாவை இந்திய பிரதமரையும் குறை கூறுவதில் அவர்கள் ஆனந்தம் காண்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அதை பற்றிய ஒரு அலசல் தான் இந்த பதிவு. வெனிசுலா ஆக்கிரமிப்பில் இந்தியா மௌனம் காக்கிறது. இந்தியா அமெரிக்க அதிபர் அழைத்தும் கூட வாய்ப்பை பயன்படுத்தாமல் தவறவிட்டது. இந்தியா டாலருக்கு எதிரான நிலையில் மிக தாழ்வான நிலையில் சென்று கொண்டிருக்கிறது என்றும் பல புகார்கள் இந்திய பிரதமர் மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் எழுப்புகிறார்கள். இந்தியா டாலருக்கு எதிரான மதிப்பில் மிக அளவில் குறைந்து கொண்டே இருப்பதற்கு முக்கிய காரணம் நமது பொருளாதார கொள்கை என்று குறை கூறுபவர்களும் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? குறை கூறுபவர்கள் உண்மையிலேயே தேசப்பற்றாளர்களா, உண்மையிலேயே விஷயம் தெரிந்துதான் பேசுகிறார்களா என்பதையும் இங்கு அலச வேண்டியிருக்கிறது. மட்டுமல்ல, மக்களிடம் ஒரு தவறான கருத்தை இவர்கள் பரப்புகிறார்களா, இல்லை உண்மையிலேயே ஆட்சியாளர்களிடம் தவறு இருக்கிறதா என்பதையும் இந்த பதிவு தெளிவுபடுத்த விரும்புகிறது. ஆக இந்த பதிவை கவனமாக இறுதி வரை பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் மிக தெளிவாக நாங்கள் அலசப்போகிறோம். அமெரிக்காவும் ட்ரம்பும் டாலரும் நமக்கு வாய்ப்பு அளித்ததா, இல்லை நமக்கு வேட்டு வைக்க நம்மை அழைத்ததா என்பது பற்றியும் உங்களுக்கு இந்த பதிவின் இறுதியில் நன்றாகவே புரிய வரும். பாருங்கள். உலகிலேயே மிக அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடு எது என்று கேட்டால் வெனிசுலா தான். அதைவிட குறைந்த அளவு எண்ணெய் வளம் கொண்ட சவுதி அரேபியா, ஈரான் போன்ற பல நாடுகள் இருந்தாலும் மிடில் ஈஸ்ட் நாடுகளைப் போன்று ஏன் வளங்கொழிக்க முடியாமல் வரவுக்கும் செலவுக்குமான வர்த்தகத்தை மட்டுமே செய்ய முடிகின்ற நிலையில் இருப்பதற்கு காரணம் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2013 அதிபராக இருந்த 64 வயது நிக்கோலஸ் மேட்ரோ மோரஸ் மற்றும் அவரது மனைவியையும் சமீபத்தில் சிறைபிடித்திருக்கிறது அமெரிக்கா. இந்த வெனிசுலா நாட்டை பல ஆண்டுகளாக அமெரிக்கா எப்போதுமே கண்காணித்து வருவதும் அவர்களை விதித்து அவர்களை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போது அதிபரையும் மனைவியையும் ஒரு நாட்டின் மாண்பையும் அவற்றின் அதிகாரத்தையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் அவற்றின் உள்நாட்டில் தலையிட்டு அவர்களை கைது செய்து தங்கள் நாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறது. அப்படியே சொன்னால் வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை அப்படியே அபகரித்து தங்கள் நாட்டின் தேவைக்கும் வர்த்தகத்திற்கும் பயன்படுத்துவதற்கும் அதன் லாபம் ஈட்டுவதற்கும் அமெரிக்கா முயல்கிறது என்பதும் அதுவும் அப்பட்டமாக அத்துமீறிய செயல்பாடாக சொல்லப்படுகிறது. அப்படி என்னதான் வெனிசுலா அதிபரின் மீதான குற்றச்சாட்டு என்று பார்த்தால், வெனிசுலாவின் மிகப்பெரிய போதை மருந்து கடத்தல் அமைப்பான கேடல் சப்தி சன்ஸ் என்ற அமைப்பை நிர்வகிக்க அவர் உதவினார் என்றும், அதற்காக பொருளாதார உதவிகள் செய்தார் என்றும், சட்டபூர்வமான ஆதரவு அளித்தார் என்றும், கொலம்பியாவின் புரட்சி அமைப்பான FARCக்கு ஆயுதங்கள் அளித்தார் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, அவர்களுக்கு ஆயுதங்கள் அளித்து உதவியதாகவும், மேலும் கேட் ஆஃப் the sons என்ற அமைப்பின் ஆயுத பிரிவிற்கு FARC மூலம் அமைப்பிடம் பயிற்சி அளிக்கவும் இவர் கோரிக்கை வைத்தார் என்றும் பல வகைகளிலும் உதவி புரிந்தார் என்றும் கூறப்படுகிறது.
பிற நாடுகளில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இவர் உதவினார் என்பதும் அவர் மீதான குற்றச்சாட்டாக அமெரிக்கா சொல்கிறது. அதேபோல அமெரிக்காவின் நியூயார்க்கின் தெற்கு மாவட்டத்தில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க முயற்சித்தல், கொட்கோயின் கடத்தல் முயற்சித்தல் போன்ற பல குற்றச்சாட்டுகளை அமெரிக்கா முன்வைக்கிறது. அவரை மட்டுமல்ல, அவரது மனைவி சிலியா புளோரஸையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது என்பது கவனிக்க வேண்டும். இனி விசாரிக்கப்பட்டு என்ன வேண்டுமானாலும் அமெரிக்கா அவர்கள் மீது எடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது பல நாடுகளை முன்னால் அமெரிக்கா செய்ததையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கடைசியில் இது மரண தண்டனைகளில் தான் முடியுமோ என்ற சந்தேகங்கள் பல இடங்களில் கிளப்புகிறது. அதே நேரத்தில் வெனிசுலாவில் தற்காலிகமான தங்கள் பேச்சுக்கு தலையாட்டுகின்ற பொம்மை அரசையும் அங்கு நிறுவியாகிவிட்டது என்பதும் கவனிக்க வேண்டும். இன்று நேற்றல்ல, அமெரிக்காவும் அமெரிக்கர்களும் தங்களின் சுயலாபத்திற்காக உலகின் எந்த நாடானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யும் அளவுக்கு செயல்படுவது. யெமன், ஈராக் உள்ளிட்ட பல நாடுகளின் தலைமைகள் இதற்கு சாட்சி என்று சொல்லலாம். அந்த நாடுகளின் இன்றைய நிலையே இவர்களின் அழிச்சாட்டியத்தின் அத்தாட்சி. போதாததற்கு என்ன செய்கிறோம், இதன் பின்விளைவு என்ன என்பதை கூட யோசிக்காமல் தான் தோன்றித்தனமாகவும் தற்பெருமையும் ஈகோவும் நிறைந்ததாக வலம் வரும் ட்ரம்ப் அமெரிக்காவின் சுயநலத்திற்காக மட்டுமல்ல, தங்களின் குடும்ப வியாபாரத்திற்கான சாத்தியங்களையும் தங்கள் குடும்ப வியாபாரத்தின் லாப நோக்கிற்காக மற்ற உலக நாடுகளில் வளைத்து கொண்டு வரவும் இவர் வாய்ப்பை தேடுகிறார். இது அமெரிக்காவை உலக நாடுகளிடையே எங்கு கொண்டு சேர்க்கும் என்பதை காலம்தான் விரைவில் பதில் சொல்லும். காரணம், அமெரிக்க மக்களின் நலன் என்று சொல்லி சொல்லி தன் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதிலேயே இவர் குறியாக இருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இதை அமெரிக்க மக்கள் உணர்ந்து செயல்பட்டால் நல்லது என்பதே உண்மை. பழைய காலம் அல்ல, காலம் விரைவாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம். கண்டுபிடிப்புகளும் தொழில்நுட்பங்களும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலம். அதுவும் விரைவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ட்ரம்பின் நாடகங்களும் நுணுக்கங்கள் எல்லாம் மிக விரைவில் வெளிவரும். அதுவரை கொஞ்சம் பொறுத்திருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். வெனிசுலா அதிபரும் மனைவியும் கைது செய்யும் போது இந்தியா என்ன சொன்னது? இந்தியா சொன்னது, மக்களுடன் நிற்போம், அதாவது வெனிசுலா மக்களின் நலனுக்காகவும் நன்மைக்காகவும் நாங்கள் நிற்போம் என்றது. அதாவது வெனிசுலா அதிபர் இங்கு தப்பு செய்தாரா இல்லையா என்ற பேச்சிற்கே இடமில்லை. வெனிசுலா மக்களின் நன்மை எதுவோ, சந்தோஷம் எதுவோ, நலன் எதுவோ அதற்காக இந்தியா நிற்கும் என்ற தங்களுடைய நடுநிலை கொள்கையை மிக தெளிவாக எடுத்துக்காட்டியது. அதோடு அமெரிக்கா செய்தது தவறு என்றோ வெனிசுலா அதிபர் நல்லவர் என்றோ எதுவுமே கருத்து சொல்லவில்லை என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் இங்கிருக்கின்ற அறிவாளிகள் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கின்ற பலரும் பல கருத்துக்களை வெளியிட்டார்கள். இந்தியா ஏன் மௌனம் காக்கிறது, இந்தியா ஏன் கண்டனம் தெரிவிக்கவில்லை, இந்தியா ஏன் தடுக்கவில்லை என்றெல்லாம் பல காரணங்களை எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இந்தியா எப்போதும் மௌனம் காத்தது, தேவைக்கு மட்டுமே வாயை திறந்து வாக்கியத்தை வெளியிட்டது. பங்களாதேசில் சிறுபான்மையினர் உயிருடன் எரித்த போது அந்த செய்திகள் வெளிவந்த போது பாதிக்காத இங்குள்ள மதசார்பின்மை ஆளுகளும் அறிவாளிகளும் இந்தியா ஏன் அமெரிக்காவிற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை, வெனிசுலா பிரச்சனையில் ஏன் இந்தியா தலையிடவில்லை என்று கேள்வி வேறு கேட்கிறது. இந்தியா தெளிவாகத்தான் இருக்கிறது, நாங்கள் வெனிசுலா நாட்டு மக்களோடு மக்களின் விருப்பத்தோடு நிற்கிறோம் என்றது. வெனிசுலாவிலும் சரி, உலக அளவிலும் சரி, அமெரிக்காவின் இந்த கைதை எதிர்ப்பவர்களும் ஆதரிப்பவர்களும் அளவில் நிறைய இருக்கிறார்கள். அது பல சர்ச்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காரணம், அமெரிக்காவிற்கு தங்களின் நேட்டோ அமைப்புகள் உட்பட்ட மேற்கத்திய நாடுகளிலும் கண்டங்களிலும் ஆசியாவின் சக்திகள் நுழைய வேண்டாம் என்றும், எங்கள் ஆளுமையை நாங்கள் விட்டுத்தர மாட்டோம் என்றும், நாங்கள் தான் உலக அளவில் போலீசாக செயல்படுவோம் என்பதின் மனோநிலைதான், அதன் எதிரொலிதான் இது என்று கூறுகிறார்கள். வெனிசுலா அதிபர் ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் ஈரானுடனும் ஏன் இந்தியாவுடனும் கூட பல வியாபாரத்தை வியாபார ரீதியாக கச்சா எண்ணெய் வியாபாரத்தில் செய்கிறது. இந்த வியாபாரம் செய்ததை அமெரிக்காவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதோடு வெனிசுலாவின் எல்லையெல்லாம் மூடுவதிலும் தங்களுக்காக அவற்றை பயன்படுத்திக் கொள்வதிலும் அதை அபகரித்துக் கொள்ளும் மனோநிலையிலும் அமெரிக்கா செயல்பட ஆரம்பித்தது என்று தான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகளுடன் தான் தொடர்பு வைக்க வேண்டாம் என்று அமெரிக்கா வெனிசுலாவை எச்சரித்தது இந்தியாவை பற்றி அதில் கூறப்படவில்லை என்பதும் கவனிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ட்ரம்பின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் மூன்றாவது ஒரு உலகப் போரை தொடுத்து விடுமோ என்ற அச்சத்தை ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்படுத்திய வண்ணமே இருக்கின்றன. காரணம், ஸ்காட்லாந்தின் கடற்பகுதியில் சர்வதேச கடற்பாதையில் சென்று கொண்டிருந்த ரஷ்ய கப்பலையும் ட்ரம்பின் அமெரிக்க படை பிடித்து கையகப்படுத்தி வைத்திருக்கிறது. இது சர்வதேச கடல் சட்டங்களை எல்லாம் மீறி ட்ரம்பின் அமெரிக்கா செயல்பட்டிருக்கிறது என்பது கவனிக்க வேண்டும். மட்டுமல்ல, கரீபியன் கடலிலும் சர்வதேச கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த ஒரு கப்பலை ஏற்கனவே இது பிடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் புடின் கவனித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்குமோ என்ற அச்சம் இருக்கிறது. ரஷ்யா மௌனமாக இருந்துவிட்டு ரகசியமாக செயல்பட்டு விடுமோ என்ற பயம் ஒவ்வொரு நாட்டிற்கும் இருக்கிறது. அது மூன்றாவது உலகப் போராக மாறிவிட்டால் நம்மை எல்லாரும் பாதிக்கும் என்றும் கூறுகிறார்கள். அது மட்டுமல்ல, இது போன்ற முன்னணியில் இருக்கின்ற வல்லரசுகள் செய்கின்ற தவறுகள் உலக அளவில் உள்ள பொருளாதாரத்தை மிக அதிக அளவில் பாதிக்கும் என்பதும் கவனிக்க வேண்டும். ட்ரம்ப் முட்டாள்தனத்தின் உச்சிக்கு செல்கிறார் என்று விமர்சிப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ரஷ்யாவுடன் உக்ரைனை தூண்டிவிட்டு மறைமுக தாக்குதலிருந்து ரஷ்யா நேரடி தாக்குதலுக்கு வந்து விடுகிறதோ என்ற பயம் ஒவ்வொருவருக்கும் வருகிறது. புடின் என்ன முடிவெடுப்பார் என்ற அச்சமும் உலக அளவில் ட்ரம்பால் ஏற்பட்டிருக்கும் அச்சுறுத்தலும் மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்படுகிறது. மூன்றாம் உலகப் போராக கூட இது மாறக்கூடும் என்பதும் உலக நாடுகளின் பயம். ட்ரம்பின் அமெரிக்கா நேட்டோ நாடுகளை கூட மதிக்க தயாராக இல்லை. அதாவது இவர்களின் கூட்டமைப்பான நேட்டோவில் இருக்கும் ஜெர்மனி, பிரான்ஸ், இட்டலி போன்ற சக்தி வலுவாய்ந்த நாடுகளும் யூகே போன்ற நாடுகளின் கருத்துக்களை கூட ட்ரம்ப் மதிப்பதில்லை. ஒரு வழி இல்லாமல் யூகே இப்போது ட்ரம்புக்கு ஆதரவு கொடுப்பதிலேயே குறியாக இருக்கிறது. அமெரிக்காவுடன் சேர்ந்து நின்றாக வேண்டிய கட்டாயத்தில் தான் இந்த நாடுகள் நிற்கிறதே தவிர ட்ரம்பை எதிர்க்க யாருக்கும் திராணி இல்லை. காரணம், அவர்கள் சொல்வது அமெரிக்கா இல்லாத நேட்டோ அமைப்பால் என்ன செய்துவிட முடியும், உலக நாடுகள் எங்கே இவர்களை மதிக்கப் போகிறது, எனவே அவர்களுக்குத்தான் அமெரிக்கா தேவை, எனவே எங்களின் அருகாமை தேவை என்றால் அவர்கள் நாங்கள் செய்வதை ஆமா போட்டுத்தான் ஆக வேண்டும் என்ற நிலையில் தான் ட்ரம்பின் செயல்பாடு இருக்கிறது. ட்ரம்பின் அமெரிக்கா சொல்வதென்ன, உலகின் அமெரிக்காவின் ஆளுமையை குறைத்து ரஷ்யாவும் சீனாவும் ஆதிக்கம் செலுத்த பார்க்கிறது. அதை பல வகையில் பொறுத்து பார்த்தோம். அதனால் பல விளைவுகளை நாங்கள் இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இனியும் பொறுத்து கொள்ள முடியாது. எங்களின் ஆளுமையை யாரும் குறைத்து மதிப்பிட வேண்டாம். எங்கள் ஆளுமை உலகில் இருக்கும் என்றும் அதை மீறி ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கு விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இல்லை, நாங்கள் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்றும் கூறுகிறது. குறிப்பாக உலகின் வடபகுதி நாடுகளில் எங்கள் ஆளுமைதான் உறுதியாக இருக்கும். இந்த பகுதியில் ஆசியாவோ மத்திய ஆசிய நாடுகளோ இங்கு திரும்பி கூட பார்க்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்ற வகையில் தான் இப்போது வெனிசுலா நாட்டின் கைதுகள் இருப்பதாகவும் சொல்கிறார். சரி, இந்தியா ஏன் அமைதி காக்கிறது? இந்தியாவுக்கு தற்போது இந்தியாவின் வளர்ச்சி மிக மிக முக்கியம். தேவையில்லாத வாய்ச்சவடால் விட்டு ஈரான், வடகொரியா போன்று தடைகளை எல்லாம் கூட்டி அதில் மாட்டி வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடாது என்பதில் இந்தியா தெளிவாக இருக்கிறது. அதனால் தான் ட்ரம்பின் மிரட்டலின் போதும் இந்தியா எப்போதும் மௌனம் காக்கிறது. நாம் எதை செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும். வியாபார திறமையும் உறவையும் அமெரிக்காவையும் மீறி மற்ற நாடுகளில் விரிவுபடுத்துவதிலும் அதை பலப்படுத்துவதிலும் குறியாக இந்தியா இருக்கிறது. அதாவது அமெரிக்கா இந்தியா, அதாவது அமெரிக்க வர்த்தகம் இந்தியும் இந்தியாவால் பிடித்து நிற்க முடியும் என்ற நிலையை ஏற்படுத்துவதில் இந்தியா குறியாக இருக்கிறது. சீனா போன்று ஒரு பொருளாதார வளர்ச்சி பெற்ற நாடாக மாற வேண்டும். ரஷ்யா பெரிய நாடாக இருந்தாலும் ஆயுத பலம் கொண்டதாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக சீனாவை ஒப்பிடும்போது பின்தங்கிய நாடுதான். ஆனால் சீனாவின் தொழில்நுட்ப ரீதியாக எல்லாம் காப்பிகளும் பலவீனமும் கொண்டதாக இருந்தாலும் அவை பொருளாதார ரீதியாக வலுப்பெற்ற நாடாக மாறிவிட்டது. ஆக அந்த வகையில் நாமும் ஆயுதமும் சக்தியும் கொண்டது மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாகவும் வலுப்பெற்ற நாடாக மாற வேண்டும் என்பதிலும் இந்தியா குறிப்பாக இருக்கிறது. அதனால் தேவையற்ற பொருளாதார தடைகளிலும் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்ள இந்தியா விரும்பவில்லை. வெனிசுலாவிலும் இந்தியா எண்ணெய் வாங்குகிறது. ஆனால் இந்தியாவுக்கு எண்ணெய் கொடுக்காதே என்று ட்ரம்பின் அமெரிக்கா தற்போது கூட சொல்லவில்லை. மற்ற 4 நாடுகளைத்தான் குறிப்பிட்டது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். இந்தியா கடைபிடிக்கும் சாணக்கிய தந்திரம் தெரியுமா? சாணக்கியன் சொல்லியிருப்பது என்ன? அதாவது ஒவ்வொரு நாட்டின் ஆட்சியாளனும் அந்த நாட்டின் ஆணி வேராகும். அது சரியாக இல்லை என்றில் அந்த ஆலமரமே ஆனாலும் அது சரிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். தலைக்கணமும் அகந்தையும் கொண்ட ஒரு ஆட்சியாளன் அந்த நாட்டை ஆள்வதாக இருந்தால் அவன் பலவானாக இருக்கும் பட்சத்தில் நாம் அவனை நேரடியாக எதிர்க்கவோ அவன் செய்வதை தடுக்கவோ செய்யாமல் அவனை நமக்கு சாதகமாக பயன்படுத்துவதிலோ ஒதுங்கியோ மௌனங்காத்தோ நம்மை அவனுடைய முரட்டுத்தனமும் முட்டாள்தனமும் பாதிக்காத வகையில் நடந்து கொள்வதில் இருக்கிறது என்கிறார்கள். அகந்தையில் அவனது போக்கு அவனையே அழித்துவிடும். அவன் செயல்பாடுகளே அவனை அழித்து நமக்கு சாதகமாக மாற்றிவிடும். அந்த நாட்டை சீர்குலைத்துவிடும். அப்படி அவன் அழியும் போது அந்த அழிவு நம்மளையும் சேர்த்து அழித்துவிடக்கூடாது என்பதில் ஒதுங்கி நிற்பதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது சாணக்கியன். அவனை எதிர்த்தால் அவன் அழியும் போது நம்மையும் அழித்து விடுவான். இதை புரிந்து கொண்ட இந்தியா மிக தந்திரமாக மௌனம் காக்கிறது. தேவையில்லாமல் வம்பும் வீம்பும் பேசாமல் செய்ய வேண்டியதை மட்டும் சரியாக செய்து கொண்டிருக்கிறது. இதை நம் உள்ளூர் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதில் ஒன்றுதான், அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு இறக்குமதியாகும் பயறு பருப்பு வகைகளில் 30% வரியை இந்தியா ஏற்றி இருக்கிறது. இப்போது அவர்கள் கதறிக்கொண்டு ட்ரம்புக்கு கடிதம் எழுதி கொண்டு இந்தியாவிடம் பேச வற்புறுத்துகிறார்கள்.
இந்தியாவோ மௌனம் காக்கிறது.
நடுநிலையான வெளியுறவு கொள்கை கொண்ட இந்தியா அதில் உறுதியாகவும் உயர்த்தியும் காட்டுகிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு நாம் தான் காரணம் என்று ட்ரம்ப் அப்போது மாறு தட்டிய போது இந்தியா மறுத்தது. அதுதான் ட்ரம்பின் ஈகோவை பாதித்தது. அதன் எதிரொலிதான் இங்கு வரி கூட்டப்பட்டதும் பல நிகழ்வுகளும் வந்ததாகவும் சிலர் கருத்து கூறுகிறார்கள். வரட்டு கௌரவத்திற்கு அடிமைப்பட்டு போன ட்ரம்ப் கூறுவதற்கெல்லாம் ஜால்ரா போட வேண்டும் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார். ஆனால் இந்தியா பலவற்றுக்கு மௌனம் காத்தாலும் பேச வேண்டிய இடத்தில் சரியாக பேசியிருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டே இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே சமாதானம் பேச வந்தார் என்ற ட்ரம்பிற்கு மறுப்பு தெரிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மறுப்பு தான் இந்தியா மேல் ஒரு கடுப்பை ஏற்படுத்தியது என்பதும் இது சொல்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார். இப்படி வரட்டு கௌரவத்தையும் போலித்தனத்தையும் பொய்யையும் கொண்ட ஒரு தலைமையை எதிர்ப்பதை விட அவனை அவன் போக்கிலே விட்டாலே போதும், தானாகவே அவன் அழிந்து விடுவான் என்ற சாணக்கியனின் சித்தாந்தத்தை இந்தியா மிக தந்திரமாக செயல்படுத்துகிறது. தங்களின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பொறுப்பும் அவற்றின் பொருளாதார பாதுகாப்பு எல்லாம் தங்களிடம் இல்லை, அமெரிக்க மக்களின் வரிப்பணத்தில் அவற்றை பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற வகையில் ட்ரம்ப் எடுத்திருக்கும் முடிவுகள் மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்றும் சொல்கிறார்கள். காரணம், ட்ரம்பிற்கு மற்ற கூட்டமைப்பு நாடுகள் எல்லாம் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதற்கு காரணம் அவர்களின் பாதுகாப்பிற்கு இவர்கள் உத்தரவாதம் கொடுக்கிறார்கள் என்ற நம்பிக்கைதான். அது கொடுக்க முடியாது என்று வரும் பட்சத்தில் அமெரிக்காவை மதிக்க வேண்டும், கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்ற நிலைமை வராது. இது பல பிரச்சனைகளை உருவாக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து சொல்ல எண்ணம் இருக்கிறார்கள். அமெரிக்காவின் செலவுகளை குறைத்து அமெரிக்காவின் நன்மையை ட்ரம்ப் விரும்புகிறார் என்று நம்புகின்ற ஒரு கூட்டம் அமெரிக்காவில் இருப்பதால் தான் ட்ரம்ப் எல்லை மீறி பல செயல்களையும் முடிவுகளையும் எடுக்கிறார். இப்போது வெனிசுலாவில் சென்று அந்த அதிபரையும் அவர் மனைவியையும் கைது செய்து கொண்டு வந்து இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ரஷ்யா கப்பலை அபகரிப்பதற்கு காரணமும் ட்ரம்பை நம்புகின்ற, ட்ரம்பின் நடவடிக்கைகளை விரும்புகின்ற ஒரு கூட்டம் அமெரிக்காவில் இருந்து கொண்டே இருக்கிறது. இது மிகப்பெரிய பின்விளைவை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும் என்றும் சொல்கிறார்கள். சமீபத்தில் கூட ட்ரம்ப் சொல்லியிருந்தார், நான் திருப்தியாக இல்லை என்பதை இந்திய பிரதமர் அறிவார் என்றும் மேலும் வரியை கூட்டுவேன் இது தொடர்ந்தால் என்றும் கூறியிருந்தார். தற்போது ட்ரம்ப் தெரியாமல் செய்துவிட்டார் என்பதை அப்பட்டமாக சொல்லாவிடனும் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளராக இருந்தாலும் சரி, இந்தியா ஒரு நல்ல நாடு, இந்திய பிரதமர் ட்ரம்பிற்கு மிக நெருக்கமானவர், நல்ல நண்பர் என்றெல்லாம் கூறி ட்ரம்ப் கூறிய வெறுப்பு வார்த்தைக்கு மருந்து போட முனைந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், இந்தியாவை இவர்கள் அகற்ற அகற்ற இந்தியா ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் இணைந்து மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்து அமெரிக்காவிற்கு எதிராக ஒரு பெரும் சக்தி உருவாகும் என்பதை அவர்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரோ, முன்பு அதானது 1950களிலும் 60களிலும் 70களிலும் செய்தது போல நாம் சட்டாம்பிள்ளைத்தனம் காட்டினால் இவர்களெல்லாம் பயந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். காரணம், ஆட்சியும் ஆட்சியாளனும் இந்தியாவில் மாறிவிட்டார் என்பதை ட்ரம்பிற்கு புரியவே இல்லை என்பதுதான் இங்குள்ள பிரச்சனை.
இன்னொரு பிரச்சனை என்னவென்றால், இங்குள்ளவர்கள் குறை கூறுவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வாய்ப்பளித்தும் இந்தியா அதை பயன்படுத்தவில்லை என்பதுதான். அதாவது அமெரிக்க நாடுகளுடன் பிரிட்டனுடன் சேர்ந்து அமெரிக்கா ஒப்பந்தம் செய்தது. அதன் பிறகு இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்யும் நோக்கில் இந்தியாவிற்காக காத்திருந்தது தகவலை அறிவித்துவிட்டு, ஆனால் இந்திய பிரதமர் அமெரிக்க அதிபரை அழைக்கவில்லை, ஒப்பந்தத்திற்கு செல்லவில்லை என்று மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியது. அதற்காக மட்டுமல்ல, அங்குள்ள செய்தி தொடர்பாளர்கள் கூறியது, இந்தியாவிற்காக நாங்கள் பல சலுகைகளை வைத்திருந்தோம், அந்த சலுகைகளை இந்தியா இழந்துவிட்டது, இனி அதற்கான வாய்ப்பில்லை என்றும் கூறியிருந்தார். இதை கேட்டவுடன் தான் ஏற்கனவே அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் இருக்கின்ற இங்குள்ள அறிவாளிகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கொந்தளித்து விட்டார்கள். உண்மையில் என்னவென்றால், இந்தியாவின் தன்மானத்தையும் சுயமரியாதையும் இந்தியாவின் பொருளாதாரத்தையும் மிக திடமாக உறுதியாக நிலைநிறுத்தியிருக்கிறார் பாரத பிரதமர் என்பதுதான் உண்மை. காரணம், அமெரிக்காவின் சுயநலமான போக்கை இந்தியாவில் திணிக்க முடியாதபடி இந்தியா மிக துணிச்சலுடன் நிற்கிறது. அதே நேரத்தில் வாய்வாதம் போடாமல் செயலளவில் மிக தெளிவாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நைஜீரியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளுடனாலும் சரி, ஒமன், சவுதி அரேபியா, UAE போன்ற மத்திய ஆசிய நாடுகளுடனாலும் சரி, ஈரான் போன்ற நாடுகளுடனும் சரி, மட்டுமல்ல தெற்காசிய நாடுகள் இந்தோனேஷியா, தைவான் போன்ற நாடுகளுடனும் இந்தியா இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்வதற்கான எல்லா நடவடிக்கையும் செய்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 80% வர்த்தகமும் செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தாலும் இந்தியாவை அவை எதிர்ப்பதற்கு தயங்குவதற்கு காரணம் இந்தியாவின் இந்திய ஆட்சியாளரும் ஆளுமையும் இந்தியாவின் வளர்ச்சியும் தான் காரணமாக சொல்லப்படுகிறது. சரி, இந்தியாவை ஏன் அமெரிக்கா என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறது என்றால், எப்படியேனும் எப்படியாவது சூழ்ச்சி செய்தேனும் இந்தியாவின் வலுவான திறமையான ஆட்சியாளர்களை அகற்றிவிட்டு தங்களுக்கு தேவையான பொம்மை அரசை அங்கு நிறுவி தங்களுக்கு பிடிக்காத தங்களை மீறி வளர்ந்து நிற்கின்ற சீனாவை அழிப்பதற்கு உக்ரைனை வைத்து ரஷ்யாவை சீண்டியது போல இந்தியாவை வைத்து சீனாவை சீண்டி இந்தியாவின் பொருளாதார பின்னடைவையும் ஏற்படுத்தி அதோ கதியாக நடுவானத்தில் நிப்பாட்டிவிட்டு சீனாவிற்கும் ஒரு பாடம் புகட்டிவிட்டு தங்களின் தேவையை பூர்த்தி செய்தபடி இந்தியாவையும் இந்திய மக்களின் உழைப்பையும் சுரண்டியபடி சந்தோஷமாக வாழலாம் என்று நினைக்கிறார்கள். இதுதான் பல அரேபிய நாடுகளிலும் அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இந்தியாவிலும் செய்ய துணிகிறது. ஆனால் இந்தியர்களை அந்த வேலைக்கு கிடைக்காது என்பதை ட்ரம்புக்கு இன்னும் புரியவில்லை. இந்தியர்கள் யார் என்பதும் தெரியவில்லை. சவுத் இந்தியாவில் ஓரிரு மாநிலங்கள் தான் இந்தியாவின் புத்திசாலித்தனங்கள் உள்ளவர்களாக சொல்வதும் இந்திய பாரத பிரதமரை விமர்சிப்பதும், மற்றவர்கள் உலகில் என்ன நடக்கிறது என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டு முடிவெடுக்கிறார்கள். அவர்களுக்கு படிப்பறிவு இருக்கிறதோ இல்லையோ, வாழ்க்கை கல்வியும் உலக அறிவும் இருக்கிறது என்பதை அவர்களின் தேர்வுகள் நிரூபிக்கின்றன. ஆனால் தென்னிந்தியாவில் தான் அந்த படித்தவர்கள் அறிவாளிகள் என்று சொல்லி தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறார்களே தவிர செயலளவில் அவர்கள் இன்றும் அடிமைகளாகவே வாழ்கிறார்கள் என்று அரசியல் நோக்கர்கள் விமர்சிக்கிறார்கள். இதில் எது உண்மை என்பதை உங்களிடமே விட்டுவிடுகிறோம்.